கலித்தொகை - நெய்தற் கலி தொல் இயல் ஞாலத்துத் தொழில் ஆற்றி ஞாயிறு வல்லவன் கூறிய வினை தலை வைத்தான் போல் கல்லடைபு கதிர் ஊன்றி கண் பயம் கெடப்பெய்ய அல்லது கெடுப்பவன் அருள் கொண்ட முகம் போல மல்லல் நீர்த் திரை ஊர்பு மால் இருள் மதி சீப்ப இல்லவர் ஒழுக்கம் போல் இருங் கழி மலர் கூம்ப செல்லும் என் உயிர் புறத்து இருத்தந்த மருள் மாலை. மாலை நீ இன்புற்றார்க்கு இறைச்சியாய் இயைவதோ செய்தாய்மன்? அன்புற்றார் அழ நீத்த அல்லலுள் கலங்கிய துன்புற்றார் துயர் செய்தல் தக்கதோ நினக்கு? மாலை நீ கலந்தவர் காமத்தைக் கனற்றலோ செய்தாய்மன்? நலம் கொண்டு நல்காதார் நனி நீத்த புலம்பின்கண் அலந்தவர்க்கு அணங்கு ஆதல் தக்கதோ நினக்கு? மாலை நீ எம் கேள்வர் தருதலும் தருகல்லாய் துணை அல்லை பிரிந்தவர்க்கு நோய் ஆகி புணர்ந்தவர்க்குப் புணை ஆகி திருந்தாத செயின் அல்லால் இல்லையோ நினக்கு? என ஆங்கு ஆய் இழை மடவரல் அவலம் அகலப் பாய் இருட் பரப்பினைப் பகல் களைந்து போல போய் அவர் மண் வௌவி வந்தனர் சேய் உரை காதலர் செய் வினை முடித்தே. சூரியன் பழமையான இந்த உலகில் தான் செய்ய வேண்டிய கடமையை பகலில் முடித்துவிட்டு, ஒரு திறமையானவன் தன் வேலையை முடித்து அமைதியாகப் புறப்படுவது போல, மலைகளின் பின்னால் மறைந்து, தன் கதிர்களை உள்ளிழுத்து, கண்ணுக்கு இனிமையான ஒளி மறைந்து போகும்படி விலகிச் சென்றது. தீமைகளை அழிக்கும் ஒருவனின் இறைவனின் அருள் நிறைந்த முகம் போல, கடல் அலைகள் ஆர்ப்பரிக்க, பெரிய இருளைக் கிழித்துக் கொண்டு சந்திரன் தோன்றினான். கணவரை இழந்த மகளிர் அடங்கி இருப்பது போல, பெரிய உப்பங்கழிகளில் உள்ள மலர்கள் கூம்பிக் கொண்டன. என் உயிர் உடலை விட்டுப் பிரிவது போல, என் மீது வந்து சூழ்ந்த இந்த மயக்கமூட்டும் மாலை பொழுதே! மாலை பொழுதே! நீ காதலால் கூடி மகிழும் இன்பமானவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் ஒரு பொருளாய் இருக்கிறாய். ஆனால் கணவரைப் பிரிந்து அன்பு கொண்ட மகளிர் அழும்படியாக அவர்கள் அனுபவிக்கும் துன்பத்தில் மேலும் கலங்கி நிற்பவர்களுக்கு துன்பம் தருவது உனக்கு தகுந்த செயலா? மாலை பொழுதே! நீ காதலால் கூடியிருப்பவர்களின் காமத் தீயைப் பெருக்குகிறாய். என் அழகை விரும்பி அனுபவித்துவிட்டு எனக்கு அருள் செய்யாத என் தலைவர் என்னை மிகவும் பிரிந்து சென்றதால் ஏற்பட்ட தனிமையில் வருந்தும் எனக்கு நீ ஒரு பேய் போலத் துன்பம் தருவது உனக்குத் தகுந்த செயலா? மாலை பொழுதே! என் தலைவரை கொண்டு வந்து தரவும் மாட்டாய். எனக்குத் துணையாகவும் இல்லை. பிரிந்தவர்களுக்கு நோயாகி, கூடியவர்களுக்குத் துணையாகி, இப்படி முறையற்ற செயல்களைச் செய்வதைத் தவிர வேறு செயல் இல்லையோ உனக்கு? என்று இவ்வாறு சிறந்த அணிகலன் அணிந்த அந்த இளம் பெண்ணின் தலைவியின் துன்பம் நீங்க, பரவிய இருளின் பரப்பை ஒருங்கே பகல் நீக்கியது போல, தொலைவில் பிரிந்து சென்றிருந்த தலைவர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை முடித்துக் கொண்டு வெற்றியுடன் செல்வத்துடன் திரும்பி வந்தனர்.
சுருக்கம்: மாலை பொழுதால் தன் காதலன் பிரிந்ததால் தலைவி வருந்தினாள். தனக்குத் துணையாக இல்லாத மாலை பொழுதை நொந்தாள். இறுதியில் பகல் இருளை நீக்கியது போல தலைவர்கள் தங்கள் கடமைகளை முடித்துக் கொண்டு வெற்றியுடன் திரும்பி வந்ததால் தலைவியின் துன்பம் நீங்கியது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.